தமிழக வெற்றிக் கழகம் விசில் சின்னம் அறிவிப்பு. திருநெல்வேலியில் பிரமாண்ட கொண்டாட்டம். தமிழக வெற்றிக் கழகத்தின் அதிகாரப்பூர்வ விசில் சின்னம் அறிவிக்கப்பட்டதைத் தொடர்ந்து மாநில பொதுச் செயலாளர் திரு ஆனந்த் அவர்களின் வழிகாட்டுதலின்படி திருநெல்வேலி வடக்கு மாவட்ட செயலாளர் தெய்வத்திரு சஜி அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான கொண்டாட்டம் நடைபெற்றது. மாவட்ட இணை செயலாளர் திரு மரிய ஜான் அவர்களின் மேற்பார்வையில் பாளையங்கோட்டை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மேலப்பாளையம் பகுதியில் திருநெல்வேலி வடக்கு மாவட்ட செயற்குழு உறுப்பினர் திருமதி ஷபானா அவர்களின் ஏற்பாட்டில் பொதுமக்களுடன் இணைந்து உற்சாகமாக விழா நடத்தப்பட்டது. நிகழ்ச்சியில் விசில் இனிப்பு வழங்கப்பட்டதுடன் பட்டாசுகள் வெடித்து மகிழ்ச்சியுடன் கொண்டாடப்பட்டது. இதில் மாவட்டம் மற்றும் மாவட்ட அணிகள், மாநகரம், பகுதி, ஒன்றியம், வார்டு, கிளை உள்ளிட்ட அனைத்து நிலை நிர்வாகிகளும் பெருந்திரளாக கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.
சரி.
நாங்க தளபதி விசில் போட்டுருந்தோம். நாங்க அடிக்க வைக்கிறேன், அடிக்க வைக்கல. நாங்க கொடுங்க, நாங்க கொடுங்க, வாங்க.
இந்த கடையில்.
ஓகே.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து தமிழக வெற்றி கழகத்துல வெற்றி சின்னமான விசில் அப்படிங்கிற சின்னத்தை வந்து நம்மளுக்கு அறிவிச்சிருக்காங்க. எப்படி ஒரு பந்தயத்துக்கு வந்து விசில் அடிச்சு எப்படி ஸ்டார்ட் பண்ணி அது ஒரு வெற்றி அடையணும் அப்படிங்கிறதுக்கு ஊக்குவிச்சு அதை கொண்டு போறாங்களோ, அதே மாதிரி நம்ம தளபதியோட வெற்றி சின்னமான விசில் அது நம்ம ஊதி நம்ம தளபதியை வந்து வெற்றி பயணத்துல கொண்டு போய் நம்ம எல்லாரும் ஆதரவா இருந்து வெற்றி அடைய வைக்கணுங்கிற ஒரு குறிக்கோள்ல நம்ம எல்லாரும் செயல்படுவோம். டிவிகே வெற்றி, டிவிகே வந்து வெற்றி தான் இன்னைக்கு. வெற்றி சின்னம் டிவிகே விசில்.